இன்னைக்குமே இறந்த பிணங்களை வீடு வரைக்கும் கொண்டு வரலையே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஆறுதல் படுத்திக்கணும் நம்மள அப்படின்னு தான் நினைக்கிறேன். இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு முன்னுதாரணத்துல யாராவது இது வரைக்கும் செஞ்சிருக்காங்களா? இதற்கு முன்னாடி யாராவது ஒருத்தவங்க இந்த உலக வரலாற்றிலே இப்படி யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்களே. ஆனா தன்னைத்தானே ஒரு சூப்பர் ஹீரோன்னு காசு கொடுத்து விளம்பரம் வாங்கி கொள்ளக்கூடிய நீங்கள் புறம் இதுகிட்டு ஓடி இருக்கீங்க.
கரூர்ல கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினரை சென்னைக்கு வர வச்சு அங்க மாமல்லபுரத்துல ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுத்து அந்த ரூமுக்குள்ள வந்த விஜய் அவங்க காலை பிடிச்சி கதறி கதறி அழுதாருன்னு தகவல் வெளியாகி இருக்குது. இதுக்கு எதுவும் ஆதாரம் இருக்கா? புகைப்பட ஆதாரம் இருக்கா? இல்ல. சரி, இந்த செய்தியை சொல்றது, இந்த செய்தியை வெளியிடுறது தாவேகாவினுடைய அதிகாரப்பூர்வ வெளியீடா? இல்ல. சரி, தாவேகாவினுடைய அதிகாரப்பூர்வ நபர்கள், நிர்வாகிகள், முன்னணி நிர்வாகிகள் யாரும் பிரஸ் மீட் வச்சு இதை சொன்னாங்களா? கிடையாது. எல்லாமே தகவல் தான், வதந்தி தான். சிலர் சொல்றாங்க, அதான் அந்த குடும்பத்தினர் விஜயை பார்த்துட்டு வந்து வெளியில பிரஸ் மீட் கொடுக்குறாங்கல்ல, அதை எப்படி நம்பாம இருக்க முடியும்னு. இவங்க எப்படிப்பட்ட நபர்கள்? சரி, என் பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, விஜயை பக்கத்துல பாக்குறதுக்கான வாய்ப்பை என் பிள்ளை வாங்கி குடிச்சிருச்சு செத்து போய் அப்படின்னு பேசுற இவர்கள் பேசுறதை நம்ப முடியுமா? 20 லட்சம் கிடைச்சிருச்சு அப்படின்னு உடனே 2 பிள்ளையை இழந்த தாய் பல்ல காட்டிக்கிட்டு பேட்டி கொடுக்குது, அந்த தாய் சொல்றதை நம்ப முடியுமா? விஜய் கூப்பிட்டாங்கிறதுக்காக கரூர்ல இருந்து ஆறுதல் கேட்கறதுக்கு சென்னை வரைக்கும் போறாங்க, காசுக்காக பணத்துக்காக ஆசைப்பட்டு. இவங்க பணத்தை வாங்கிட்டு தான் இப்படி பிரஸ் மீட்டு கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற ஐயப்பாடாக தான் இருக்கு. ஆக ஒட்டு மொத்தமா தாவேக்கால இருந்து இது வரைக்கும் வந்தது எல்லாமே தகவல், வதந்தி. அதைத்தான் நாம் தமிழர் ஃபர்கானாவும் விவாத நிகழ்ச்சியில எடுத்து சொல்றாங்க.
வீட்டு பூஜை நாங்க பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றாங்களோ அந்த காணொலி ஆதாரத்தை என்னால நம்ப முடியலங்க. அந்த காணொலி வீடியோ கால் தான் பேசினாரு, நம்ம எப்படி நம்புறது?
அதுவும் தகவல் தான்.
தகவல் தான்.
வீடியோ கால் தான் பேசின
இல்லை, இது வரைக்கும் எல்லாமே தகவல் தான்.
எல்லாமே தகவல் தான்.
அவங்களுடைய கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள்னு சொல்லிக்க கூடியவர்களே தகவல் தகவல் தான் போடுறாங்க.
தகவல் தான்.